இன்றைய நம் விழாவிற்கு தலைமை தாங்கி நம்மை பெருமைப்படுத்தி இருக்கும் மாண்புமை நீதியரசர் அவர்கள் தன் தீர்ப்புகளில் இலக்கிய மேற்கோள்களை காட்டி தமிழை உயர்த்தி பிடிக்கும் தேர்ந்த இலக்கிய வாசகர். பலரும் சொல்ல தயங்கும், ஆனால் சொல்லியே ஆக வேண்டும் என்பதை எவ்வித தயக்கமின்றி சமூக நலன் கருதி தன் நேர்மையின் வெளிப்பாடாய் முரசறைபவர். மிக மிக முக்கியமான பல்வேறு தீர்ப்புகளை வழங்கி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தவர். மிக குறுகிய காலத்தில் மிக மிக அதிகப்படியான வழக்குகளுக்கு தீர்ப்புகளை வழங்கிய பெருமைக்குரியவர் மாண்புமை நீதியரசர் அவர்களை தலைமை உரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த அரங்கத்தில் கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட உரையை ரெண்டு தான் பிரிச்சுக்கலான் இருக்கேன். இப்போ ஒரு அற்புதமான புஸ்தகம் ஒன்றை வெளியிட்டிருக்கு. இன்னைக்கு காலம்பரை ரவி சுப்பிரமணியம் அவர்கள் ஃபோன் பண்ணி ஒரு புக் ஒன்று அனுப்புகிறேன், முடிஞ்சா படிங்கோ அப்படின்னு மட்டும்தான் சொன்னார். அவர் எப்போதுமே கொஞ்சம் அண்டர்ஸ்டேட்டட் தான் பேசுவார். இப்போ இவங்க சொன்னாங்க இல்லையா, டாக்டர் அம்மா சொன்னாங்கல்ல, ஒரே மூச்சில் படித்தேன்னு சொன்னாங்க இல்லையா நம்ம கல்யாணராமன் சாரோட ஹீட் அந்த புஸ்தகத்தை. அதே மாதிரியே இதையும் நான் அயல் மகரந்தம், சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய அயல் மகரந்தம் புஸ்தகத்தை ஒரே மூச்சில் நான் படித்து முடிச்சது. ஒரே மூச்சில் வேக வேகமாக படித்தேன்னு அர்த்தம் கிடையாது, ரசித்து மெதுவாக தான் படித்தேன். அது முடிச்சப்பறம் தான் அடுத்த வேலை, எந்த குறுக்கியோடும் இடையிடை இல்லாமல் படித்தேன். இதை இந்த புஸ்தகம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பல காரணங்கள். முதல் காரணம் வந்து முன்னாடி உட்காந்துருக்கிற நாஞ்சில் நாடுன்னு அவரை பற்றி ரொம்ப கொண்டாடி இருப்பாங்க அவங்க. பாரதி ஜெயகாந்தனுக்கு அது அந்த அதே ரேஞ்சில் ஐயா நாஞ்சில் நாடை வச்சு கொண்டாடி இருப்பாங்க. அதனால இந்த புக்கு எனக்கு பிடிச்சி போச்சு. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு மிக முக்கியமான ஒரு தமிழ் ஆளுமையாக இருக்கக்கூடிய ஆ முத்துலிங்கம் அவரோட அந்த இவர் கல்யாணராம் சார் தான் சொல்லணும். OEUVRE ஓவரா ஆவரா எப்படி உச்சரிக்கணும் அதை? OEURE VRE over ஓர். கொஞ்சம் கஷ்டமா இருக்கு உச்சரிக்கிறதுக்கு. சரி, அதோட கட்டுரை தொகுப்புகள்லாம் இருக்கு இல்லையா, அதை பத்தின ஒரு பார்வை தான் இந்த புஸ்தகத்துல. அது முத்துலிங்கம் ஐயா அவர்கள் அவர் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக எத்தனையோ கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க. அவர் மொத்தமாக 2000 பக்கங்கள் இருக்கு. அந்த 2000 பக்கங்களை நம்ம விஜயா வேலாயுதம் அண்ணாச்சி அவங்க சிற்பி பாலசுப்ரமணியம் கொடுத்துட்டு, நீங்க இதை பத்தின ஒரு சுருக்கமான ஒரு பார்வையை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
அவர் வந்து அதை 3 முறை படிச்சுட்டு ஒரு அற்புதமாக ஒரு கொண்டு வந்திருக்காங்க. இந்த புக்கை படித்தா ஒரு அப்பிடைசர் ஆட்டமாக தான் எதுவும். அது நம்ம வந்து ஒரு சாப்பிட்றதுக்கு விருந்துக்கு முன்னாடி சாப்பிட்டோம்னா நமக்கு பசியை தூண்டும், நிறைய சாப்பிடணும் போல தெரியும் இல்லையா? அதே மாதிரி அவரோட அந்த படைப்புலகத்துக்குள்ளர நம்மளை நிச்சயமா இந்த புஸ்தகம் நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். இந்த புக்கை நான் மார்னிங் படிச்சுட்டே இருந்தேன். அந்த புக்கில் பல விஷயங்கள்ல வந்து குறிப்பிடுறாங்க. அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் இந்த புக்கில் நான் சொல்ல விரும்புகிறேன். வியட்நாம் வார் நடக்கிறது. நடந்தபோது அந்த நேபாம் அந்த பாம் வந்து போடுறாங்க. அந்த விழும்போது ஒரு சிறுமி, அந்த சிறுமி மேலே விழுந்துருது. அந்த அம்மாவோட அந்த ட்ரெஸ் முழுக்க எரிஞ்சு போயிடுறது. நிர்வாணமாக அந்த குழந்தை ஓடி வரா. அதை ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறாரு. அது டைம்ஸ் பத்திரிகையில் பப்ளிஷ் ஆகுது. அதை உலகம் முழுக்க பார்த்தோன்னா மனசாட்சி உலுக்குறது. வியட்நாம் வார் நிற்பதற்கு அது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக அந்த ஃபோட்டோ, அந்த புகைப்படம் நடக்கிறது. அந்த சிறுமி அந்த குண்டு வீச்சில் பாதிக்கப்பட்டதுனால அவங்களோட வாழ்நாள் முழுக்க உடல்ல ஒரு பெரும் வலியை வந்து சுமக்கக்கூடிய அவசியம் ஒரு நிலை அவங்களுக்கு ஏற்பட்டு போயிடுது. அந்த அம்மாவை அந்த அவங்க பின்னாடி வந்து யூஎன்ல ஏதோ வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. அந்த குண்டு போட்ட அந்த அமெரிக்க வீரர் அவர் சந்திக்கிறார். அந்த சந்திப்பை பற்றி முத்துலிங்கம் எழுதுறாங்க. அது திருப்பி பாலசுப்ரமணியன் தன்னோட இந்த கட்டுரை அதை கேப்சர் பண்றாரு. போன உடனே நேராக போயிட்டு அந்த அமெரிக்க வீரர் வந்து அந்த அம்மாவை பார்த்து, என்னை நீங்க மன்னித்து விடுவீர்களா அப்படின்னு கேட்கிறார். உங்களை மன்னிச்சுட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. என்னமோ தெரில, அந்த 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 பத்தியை நான் படித்த உடனேயே என்னை அறியாம நான் கேவி கேவி நான் அழறேன். 2 நிமிஷம் மத்தியானம் இன்னைக்கு அன்கண்ட்ரோலபிளி வாஸ் சாபிங். அது ஏன்னு எனக்கு தெரியல. ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நான் அழுகை அடங்கினதுக்கு அப்புறமா நான் என்ன நானே கேட்டுட்டேன், நான் ஏன் அழுதேன் அப்படின்னு நான் கேட்டுட்டேன். மேபி எனக்குள்ள ஒரு பதில் வந்துச்சு, உண்மையா பொய்யா மீன் சரியா தவறான்னு தெரியல. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்குறேன். என்னன்னா, சரவணன் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறார். இது வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அவரை மனைவி பிரசவத்துக்காக அவங்க பிறந்தகத்துக்கு போயிடுறாங்க. போகும்போது அந்த வீட்டுக்கு எய்த்தாப்புல ஒரு 14 வயது சிறுமி இவங்க வீட்டுல தங்குற வழக்கம் உண்டு. அந்த சிறுமியோட இந்த சரவணனுக்கு உடல் ரீதியான ஒரு தொடர்பு அங்கே ஏற்பட்டு போய் அந்த சிறுமிக்கு வந்து வயத்துல கரு உண்டாயிடுறது. அந்த மென்சஸ்லாம் தாண்டி போனதால 3 மாதம் கழிச்சு விஷயம் தெரிய வந்துடுது. வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுது. அந்த சிறுமி வந்து தன்னை தீக்குளிச்சு செத்து போய்டுறா. சாவு உடனே நடக்கல, 3 நாள் கழிச்சு தான் நடக்கிறது. ஆனால் மரண வாக்கு மூலத்தில் கூட அவள் வந்து சரவணனை வந்து அவ கட்டி கொடுக்கல. நான் வந்து எனக்கு வாழ்க்கை வாழ பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு 3 லைன் தான் மேஜிஸ்ட்ரேட் சொல்லிட்டு அவ செத்து போய்ட்றாள். ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கரு வெளியில் வந்துடுறது. அந்த கரு வெளியில் வந்தோன்னா அந்த கரு வந்து டிஎன்ஏக்கு அனுப்பப்படுகிறது. சரவணோட டிஎன்ஏவோட அது மேட்ச் ஆகிடுறது. அந்த டிஎன்ஏ மேட்ச்னால இவன் தான் அதுக்கு காரணம் சொல்லிட்டு சார்ஜ் ஷீட்லாம் போடுறாங்க. ஆனால் கீழே சில டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால வந்து அந்த சரவணன் வந்து விடுதலை ஆயிடுறான்.
ஆனால் வந்து அந்த விடுதலை பண்ண தப்பு அப்படின்னு மேல்முறையீடு அந்த சிறுமியோட அம்மா போடுறாங்க. அது என்னுடைய அமர்வுக்கு வருகிறது, டிவிஷன் பெஞ்ச் அமர்வுக்கு வருது. ஃபுல்லாக பார்த்துட்டு I was fully convinced is கில்ட்டின்னு சொல்லிட்டு அந்த விடுதலை பண்ணது தப்பு, அவன் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிச்சுட்டு 10 வருடம் தண்டனை நான் வழங்குறேன். வந்து தண்டனை கொடுக்குற அன்னைக்கு வந்து வீட்டில் வர ஒய்ஃப்லாம் வராங்க, பயங்கரமாக கதறாங்க, பல விஷயங்கள்லாம் நடக்கிறது. ஆனால் 2 சின்ன பொன் குழந்தை வேறு இருக்கு அவனுக்கு. நான் என்ன பண்ணுறது? It's minimum sentence ஆயிடு, அதுக்கு மேலே குறைச்சி நான் போட முடியாதனால போட்டேன். போட்டு நான் வீட்டுக்கு வரேன். Sorry, I'm getting emotional love. என் ஒய்ஃப்ட்டு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி இப்போ நடந்துச்சுப்பா, ஒரு பொம்பளை ரொம்ப அழுதா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு. ஒய்ஃப் அப்படியே என்னை பார்த்தாங்க. அந்த பொண்ணு யார் தெரியுமா உனக்கு அப்படின்னு. நான் வந்து யாருப்பான்னு, நான் வந்து நீதிபதியாகி 8 வருஷமாக இருக்கேன். எங்களுக்குன்னு போலீஸ்மேன் எல்லாம் உங்களுக்கு ஒரு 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 பேரஃபர்லேயே கொடுத்துருவாங்க. அப்படி எனக்காக நியமிக்கப்பட்ட ஒரு காவலன் என் கூட 8 வருஷமாக இருக்கான். அவனோட சொந்த அக்கா தான் அது, ஓன் சிஸ்டர். ஷேக்கன். 2 நாள் ஆச்சு தூங்க முடியல. சரவணன் அவன் கில்ட்டி, அவன் அனுப்பிச்சாச்சு. ஆனால் 2 சின்ன குட்டி குழந்தைங்க இருக்குது. அந்த குழந்தை கேட்குதான், நம்ம சொல்கிறேன், நான் அந்த பையன் அந்த போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறேன், ஐயா ஐயான்னு தான் சொல்லுவாங்க, ஐயா அப்பா எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு பொண்ணு கேட்குது, சாப்பிடவே மாட்டேங்குது, ஒரே காய்ச்சலாக இருக்கியான்னா. எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. ஸோ நான் வந்து அஃப்கோர்ஸ் அந்த அமெரிக்க வீரன் அவன் கடமையை பண்ணான், பட் நானே என் கடமை as a judge I did my duty. ஆனால் நான் இத்தனையும் ஒரு விருது அவர் சொன்னாரே படிக்க பற்றி சொல்லும்போது I would have given some 75,000 orders so far minimum. எத்தனை பேர் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். அந்த பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட நான் மன்னிப்பு கோரணுமா? அவங்க என்ன மன்னிப்பாங்களா? இப்போ அந்த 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 சரவண மனைவி இருக்காள், வீட்டுக்கு வந்தா அன்னைக்கு அவ என்ன மன்னிப்பாளா? ஸோ உள்ளுக்குள்ள எனக்குள்ள வந்து ஒரு பெரிய ஒரு பிரளயத்தையே சிற்பி பாரதி இந்த இது ஏற்படுத்திடுச்சு. அது இதான் இலக்கியம்னு நினைக்கிறேன். நம்மளோட உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு அனுபவத்துல அந்த ஏதோ ஒரு மனசுல ஒரு உலுக்கு உலுக்கிறது இல்லையா, that is what is literature all about. அதனால அந்த வகையில் சிற்பி பாரதம் புக்கு மிக அற்புதமான புஸ்தகம் அது. அது இந்த புக்கில் 31வது பக்கத்தில் முத்துலிங்கம் ஐயா ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அப்படின்னு நான் படிக்கிறேன். அது போன வருஷம் 2024 நோபல் பிரைஸ் கிடைக்கிறது ஒரு கொரியன் ரைட்டருக்கு. அந்த அம்மா ஹேங் கேங் எப்படி உச்சரிக்கணும்? ஹேங் கேங் தானே கரெக்டாக? ஹேங் கேங் அந்த அம்மா கிடைக்கிறது வெஜிடேரியன் அப்படிங்கிற ஒரு நூலுக்கு. அப்படியே படித்த அந்த பேராகிராஃப் முழுக்க அப்படியே படிக்கிறேன். இந்த ஆண்டு இலக்கியத்துக்கு நோபல் பரிசு பெற்றிருக்கின்ற ஹாங்காங் என்ற கொரிய எழுத்தாளரின் வெஜிடேரியன் என்ற நாவலை குறித்து பல ஆண்டுகள் முன்பே எழுதியவர் முத்துலிங்கம் என்றால் அவருடைய புத்தக வாசிப்பு எத்தகையது என்று உணர்ந்து கொள்ள முடியும். இந்த புத்தகத்துக்கு 2016 புக்கர் பிரைஸ் கிடைத்த போது அவர் சொன்னார், இதைவிட சிறந்த 10 தமிழ் நாவல்களை என்னால் சொல்ல முடியும், என்ன பயன்?
நல்ல மொழிபெயர்ப்பாளர்கள் எங்களுக்கு தேவை. எழுதுவது மட்டும் போதாது, எழுத்தை உலகத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். முத்துலிங்கம் வந்து மொழிபெயர்ப்பாளரோட முக்கியத்துவத்தை ரெண்டும் பல இடங்கள்ல இந்த சிற்பியை அவங்க குறிப்பிடுறாங்க வருது. அந்த வகையில தான் முத்துலிங்கம் ஐயாவோட ஆதங்கத்தை பூர்த்தி பண்ண முடியும்னா அது கல்யாண்ராமன் அவர்கள் மாதிரியானவங்களால தான் முடியும் அது. ஸோ அவரோட ஆதங்கத்தை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு, இவர் மூலமா நடக்க போறது அப்படிங்கிறதுனால முத்துலிங்கம் ஐயா விருதை வந்து இவர் தரது ரொம்ப ரொம்ப பொருத்தம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மனசார சொல்றேன் இதை நான். எனக்கு ஒரு பெருமாள் முருகன் ஒரு சில பிரச்சனைலாம் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் எழுதுதான் பூனாச்சி அப்படிங்கிற ஒரு நாவல். அந்த நாவல் வந்து எனக்கும் என் மனைவிக்கும் சமர்ப்பணம் செய்யப்பட்ட ஒரு நாவல் அது. அதை வந்து அதனால இந்த பூனாச்சி புக்கை நான் மூலத்தையும் சரி டிரான்ஸ்லேஷனையும் சரி ரெண்டுத்தையுமே பிரித்து பார்த்து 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 கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஒரு 2-3 முறை நான் படிச்சிருப்பேன். மனசார சொல்ல முடியும், Kalyanaraman sir is a perfect translator, சந்தேகமே கிடையாது. Perfect translation. ஆரம்பத்தில் அழகரசன் ஒரு கருத்து சொன்னாங்க, நம்ம தமிழ்லேருந்து போகும்போது ஆங்கிலத்தோட மமதையை குறைக்கிற மாதிரி கொஞ்சம் இறக்குற மாதிரின்னு சொன்னாங்க. சுசித்ரா அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை ஆங்கிலத்தை வந்து விஸ்தரிக்கிற மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க சுசித்ரா சொன்னாங்க. நான் வந்து மூணாவது கருத்தை என்னோட முன்வைக்கிறேன், என்னோட கருத்து இல்லை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான இந்திய ஆங்கிலத்தில் எழுதிய இந்திய எழுத்தாளர்களில் ஒருத்தர் வந்து ராஜாராவ், சந்தேகமே கிடையாது. அவர் காந்தபுரா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நாவல் ஒன்று எழுதினார். I think 1937 38 வந்தது. அப்போ ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டை மையமாக வச்சு எழுதுது. அந்த காந்தபுரா நாவலை விட அந்த காந்தபுரோட முன்னுரை வந்து மிக மிக முக்கியமானதாக படுறது. அதில் வந்து அவர் சொல்றாரு, நம்ம வந்து நமக்கு வந்து இங்கிலீஷ் நம்மளோட தாய்மொழி கிடையாது, ஆனால் நம்ம மொழியாகவே ஆகிவிட்டது. ஆனால் நம்ம இங்கிலீஷ்கார நாட்டம் ஏன் எழுதணும், தேவையே கிடையாது. ஒரு ஐரிஷ்காரன் அவன் மாநில ஸ்டைலில் தான் எழுதுறான், ஒரு ஆப்பிரிக்காக்காரன் அவன் ஸ்டைலில் எழுதுறான், அமெரிக்காக்காரன் அவன் ஸ்டைலில் தான் எழுதுறான். அதே மாதிரி இந்தியாக்காரனும் இங்கிலீஷ் நம்ம ஸ்டைலில் எழுதுவோமே அப்படின்னு சொன்னார். ஸோ இந்தியன் இங்கிலீஷ் அப்படிங்கிறதே அதுவே ஒரு வகையாக ஆகிவிட்டது. ஸோ நான் கல்யாண்ராமன் சாரோட ஆங்கில எழுத்தை அப்படிதான் நான் பார்க்குறேன். ராஜாராவ் காந்தபுரால கண்ட கனவை நான் கல்யாணமன் எழுத்துக்களை நான் நனவாகி தான் நான் பார்க்கிறேன் இப்போதைக்கு. அது it's kind of our own English அது. ஸோ வந்து நான் வந்து இங்கிலீஷோடது நான் மமதை குறைஞ்ச மாதிரி நான் நினைக்கல, விஸ்தரிக்கப்பட்ட நினைக்கல. It's our own unique way of expressing அப்படின்னு நான் பார்க்குறேன். அவரோட பங்களிப்பானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஆனால் அவரை வந்து கொண்டாடுறது, see, it's important to celebrate such characters, very very important. அதனால இந்த நிகழ்வை ரொம்ப மிக அதுவும் முக்கியமானதை பார்க்குறேன். அண்ட் டாக்டர்மா வந்து இன்னைக்கு அவங்களுக்கு பாவம் வந்து உடம்பு சரியில்லை, சர்ஜரி ஆகி 10 நாள் தான் ஆயிருக்கான் அவங்களுக்கு. இருந்தால் கூட அவங்க இந்த மாதிரியான விஷயங்களோட இணைஞ்சிக்கிறாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அது. வேலாயுதம் அண்ணாச்சி பற்றி சொல்லவே வேண்டாம். அவர் is an inspiration to me. இந்த வயசுல என்ன உற்சாகம் இல்லையா. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உயர்நீதிமன்ற நீதிபதி என்பது எவ்வளவு உயரிய இடம், எப்பேற்பட்ட பதவி. அதை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு ஒவ்வொரு முறையும் இதை எப்படி உச்சரிக்கணும், இப்படித்தானா இப்படித்தானா என்று கல்யாண்ராமன் சாரை நீங்கள் கேட்ட பொழுது நீங்கள் மிக மிக உயரிய இடத்தை எட்டிவிட்டீர்கள். வணங்குகிறோம், வணங்குகிறோம், வணங்குகிறோம்.